அக்டோபர் 2 பிற்பகல் 1:30 மணிக்கு விடுதலை 2 விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
அட நான் அப்படி சொல்லலைங்க.
பின்ன வேற எப்படி சொன்னீங்க? அப்ப நாங்களாம் கெட்ட பசங்க, பொறுக்கி பசங்க, அப்படிதானே உங்க எண்ணம்?
டேய் விடுறா, மாப்பிள்ள ஏதோ தெரியாம சொல்லிட்டாரு.
அது எப்படி தெரியாம சொல்லலாம்? குடிகாரனா அவ்வளோ கேவலமா?
ஏங்க நான் அப்படி மீன் பண்ணவே இல்லைங்க. நான் வேற மாதிரி சொல்ல வந்தேன், நீங்க அதை தப்பா எடுத்துக்கிட்டீங்க.
அப்பவும் நாங்க தான் தப்பு, நீங்க இல்ல. நீங்க ரொம்ப கரெக்டு.
சரிங்க, சாரி, நான் சொன்னது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க. விட்டுருங்க போதும், நான் கிளம்புறேன்.
என்ன துரை, லைட்டா சத்தம் போட்டதுக்கே உன் மாப்பிள்ளை மன்னிப்புன்னு மண்டி போட்டாரு. எங்கடா பிடிச்சிங்க இந்த முதுகெலும்பு இல்லாத ஆம்பளையா?
டேய் சும்மா இருங்கடா.
அட இரு மாப்ள, நாங்களா என்னமோ கெட்டவங்களாம. இந்த நல்ல ஒரு லட்சணம் என்னன்றதையே பேசுவோம். சொத்துக்காக ஒரு பொண்ணை கட்டிக்க நினைக்கிறவரு இவரெல்லாம் எப்படி அடுத்தவனை குறை சொல்லலாம்? அதுவும் எங்களை மாதிரி குடிகாரனை எப்படி குறை சொல்லலாம் சொல்லு?
இதை பாரு மாப்பிள்ள, குவாட்டரா இருந்தாலும் சொந்த காசுல தான் வாங்கி குடிப்போம். இவனை மாதிரி சொத்துக்கு ஆசைப்பட்டு பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டோம். ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
உங்களுக்கு லிமிட் அவ்வளவுதான். தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க.
மாப்பிள்ள, இவங்க ஏதோ போதையில உளறாங்க, இதை பெருசா மனசுல ஏத்துக்காதீங்க.
போதையெல்லாம் சொல்ல மனோகர், உண்மையாக தான் சொல்கிறோம். இந்த ஆள் சொத்துக்காகத்தான் ஈஸ்வரியவே கட்டுறான். எங்க இல்லைன்னு சொல்ல சொல்ல பார்க்கலாம்.
இப்ப என்ன சொல்ல வர? ஆம்பளையா இருந்தா சொத்து எதிர்பார்க்காம தாலி கட்டணும்னு சொல்றியா?
டேய் கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டீங்களாடா? எழுந்து போங்கடா.
இருதோரா, இன்னும் கேட்ட கேள்விக்கே பதில் வரல.
அதை யாருன்னே தெரியாத உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி உங்க குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
மாப்பிள்ள, ஏதோ இவங்க போதையில பேசுனது பெருசா எடுத்துக்கிட்டு.
இன்னைக்கு போதையில் வந்தது நாளைக்கு பொதுவில் வரும். அது எனக்கு தேவையில்லை. நானே இதுக்கு ஒரு முடிவெடுக்கிறேன்.
போனை கட் பண்ணாத, அவ துடிக்கிறத நான் கேட்கணும்.
என் குழந்தைக்கும் இந்த ஊருக்கும் மட்டும்தான் நான் ரஞ்சனி. ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.